விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிடாகம் குச்சிப்பாளையம் அப்படின்ற ஒரு கிராமத்தில் தான் இருக்கிறோம். இந்த கிராமத்தில் வந்து என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னீர் கரும்பு, அதாவது செங்கரும்புன்னு சொல்லுவாங்க. பொங்கல் வந்துட்டாலே இந்த கரும்பு தான் வந்து அதிகமாக வந்து சேல் வந்து நடக்கும். இந்த கிராமத்தில் கிட்டத்தட்ட 100லேருந்து 150 ஏக்கர் வரைக்குமே நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த பன்னீர் கரும்பு விவசாயம் தான் அதிகமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த கிராமத்துலேருந்து இதை சுற்றி உள்ள நிறைய மாவட்டங்களுக்கு இங்கிருந்து தாங்க ஏற்றுமதி வந்து செய்கிறாங்க.
என் பேர் ஜி முருகன், பிடாங்குச்சிப்பாளையம். இங்கே விவசாயம் வந்து பூராமே செங்கரும்பு தான். செங்கரும்பு நாங்கள் சாகுபடி, செங்கரும்பு விவசாயம் தான். இது எல்லாமே பூராமே வெளியில் ஏற்றுமதி, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா எல்லாமே வெளியில் ஏற்றுமதி. இது விவசாயத்துக்கு இந்த வாட்டி எங்கெல்லாம் விவசாயத்துக்கு ரொம்ப லாஸ் ஆகி போச்சு. கரும்பு செங்கரும்புன்னு சேல்ஸ் ஆகலை, கவர்மெண்ட்டு சரியாக எடுக்கலை இந்த வாட்டி எங்களுக்கு. உங்களுக்கு எத்தனை லோடு, 2 லோடு 3 லோடு இருந்தால் கூட என் நம்பரை குறிச்சிங்க. உங்களுக்கு எந்த ஊர் மாநிலம் போனாலும் சரி தான், ஆந்திராவுக்கு போகணுமா, கேரளா போகணுமா, பெங்களூர் போகணுமா, இல்லை குஜராத் போகணுமா, எங்கே போனாலும் சரி தான், பூராத்தையும் உங்களுக்கு நான் சப்ளை பண்ணி நான் கொடுப்பேன். என் நம்பர் 80 98 17 85 20. நாங்கள் 33 வருஷத்துலேருந்து ஒரு கட்டு 35 ரூபாயிலேருந்து நாங்கள் வியாபாரம் 32 வருஷமாக வியாபாரம் பண்ணிக்கிறோம். இந்த செங்கரும்பு நம்ம ஊரை பூரா இதுதான் செங்கரும்பு தான் விவசாயமே. 20 பீஸு ஒரு கட்டு, ஒரு கரும்பு 18 ரூபா, 13 ரூபா, 14 ரூபா, 16 ரூபாய்க்கு நம்ம இங்கே கொடுக்கலாம். இங்கே இங்கேருந்து வாங்கிட்டு போய் எல்லாமே லோக்கல், இங்கே திருக்கோயிலூர், பாண்டி, இங்கே சின்ன சின்ன கிராமத்தில் மடப்பட்டு, பெரிய சேவலை, அரசூர், இப்படி விழுப்புரம், கள்ளக்குறிச்சி எல்லாமே இங்கே தான் பூரா சப்ளை பண்ணுவோம்.